உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்கள் இடம்பெற்றிருக்கும் அமைப்பின்படி தமிழ் புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2ஆம் பாதங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் பொருத்தமானதாக இருக்கும். களத்திரகாரனாகிய சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் செல்கிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான கடகத்தில் சென்று பிறகு வக்ரகதியில் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுனத்தில் 2ஆம் இடத்துக்கு வருகிறார். rahu ketu உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவும் 4ஆம் இடத்தில் கேதும் சஞ்சாரம் செய்கிறது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறது, அதாவது கடந்த ஏப்ரலிருந்து. அப்போ இந்த கிரக அமைப்பின்படி இந்த 3 ஆண்டு கோள்களினுடைய சஞ்சாரம், அதாவது கோச்சார பலன் என்று சொல்லப்படுகிற இந்த விசுவாவசு வருட ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்றால், இந்த வருடம் திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா குருபலம் சிறப்பாக இருக்கிறது. ஆண் பெண் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள், திருமண முயற்சி பண்ணக்கூடியவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வீடு மனை வாகனம் வாங்கு யோகம் உண்டு. ஆனால் கொஞ்சம் கடன்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலி இடங்கள், வீடு அதை டெவலப் பண்ணி கட்டுறது, பழைய வண்டி மாற்றி புது வண்டி வாங்குறது, அல்லது புது வண்டியாகவே வாங்குறது, இதெல்லாம் இந்த வீடு மனை வாகனங்கள் யோகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு வெகுகாலம் குழந்தைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பெறுவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அது செக்கப்பு, டெஸ்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த குழந்தை பிரச்சனையில், புத்திர பாக்கியத்தினுடைய நிலையில். அதன் மூலம் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேப்பின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ட்ரீட்மெண்ட்டு மூலமாக கிடைக்கக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். புத்திர பாக்கியம். தொழில்துறையில் எதிர்பார்த்த நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை செல்பவர்களுக்கு, விரும்புபவர்களுக்கு, இதுவரை வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்து அது தடைதாமதமாகி நடைபெறாதவர்களுக்கு இப்பொழுது அதற்கான முயற்சிகள் செஞ்சால் அதுக்கு விருப்பம் உள்ளவர்கள், அதுக்கு தயாராக இருக்கவர்கள் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் காரகன், தொழில் ஸ்தானாதிபதி சனி 11ஆம் இடத்தில் நீர் ராசியில் இருப்பதால் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு வேலைகள், தொழில் வேலைவாய்ப்பு மூலமாக செல்லக்கூடியவர்கள், அதுக்கான ஒரு முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த கொடுப்பனை இருக்கும் என்று சொல்லலாம்.
மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். அதாவது உயர்நிலை படிப்பவர் கூட நல்ல மார்க்கு கிடைக்கும். அடுத்த நிலைக்கு போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். ஏற்கனவே படித்து முடித்த மாணவர்களுக்கு இப்பொழுது உடனடியாக வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே படித்து முடித்து வேலை இல்லாமல் இன்டர்வியூ போய் தடை தாமதம் ஏற்பட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் கூட ஒரு தீர்வுக்கு வரும். பல ஆண்டுகள் பிரிவினை கூட்டு சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த ஆண்டு அதுக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கு உபயோகமானதாக உங்கள் பூர்வீக சொத்திலிருந்து ஆதாயம் பெறலாம். அதன் மூலம் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக எல்லா விஷயங்களிலும் சகல காரியத்திலும் புது முயற்சிகள் எதுவானாலும் அதில் வெற்றி பெற்று நடைமுறைக்கு சாத்தியமாக நினைத்த நேரத்தில் நினைத்ததை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். எந்த ஒரு வேலையும் எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் கூட அந்த கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெறக்கூடிய நிலை கூட இருக்கும். வேலை உத்தியோகஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும். சேலரி இன்க்ரீஸ்மெண்ட் இருக்கும். உத்தியோக உயர்வு, நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஆண்டு செய்துக்கிறக்கூடிய முக்கியமான பரிகாரம் என்னென்னா, அதாவது விநாயகருக்கு திங்கட்கிழமை 7:30லேருந்து 9 வரைக்கும் விநாயகர் கோயிலில் ஒரு பரிகார பூஜை பண்ணிக்கிறணும். அதே மாதிரி ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி 4:30லேருந்து 6 அந்த டயத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி அதில் பரிகார பூஜை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பரிகாரம் செய்துக்கிறதன் அடிப்படையில் இன்னும் உங்களுடைய இந்த பலன்கள் மேலும் அபிவிருத்தியாகி விருத்தியாகி வாழ்க்கையில் வளம் பெற்று செல்வ செழிப்போடு வாழலாம். பொதுவாக பார்த்தால் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு 80% நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்று தெரிவித்து, நமது நேரில் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறி வேண்டும். அதற்கு ஏறானை காவிலுரை எண்ணானை கண்டளித்த போரானை கண்டு தன்னை போற்றினால் வாராத புக்தி வரும், bakthi வரும், புத்தர் சம்பத்து வரும், சக்தி வரும், சிக்தி வரும், வெற்றி வரும் தான் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.